ரெண்டாயிரம். We Mani BCom C A J D Nagar.
அடுத்த மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா okay bro.
போட்டியின் விதிமுறைகள் சொல்லியாச்சு.
So Jamaicans versus Y N C C இவங்களுக்கு தான் மேட்ச்சு.
அன்பளிப்பு அம்மன் audio உரிமை Arundar eight five eight double nine six. இப்படிக்கு பிளாக் வில்லேஜ் கிரிக்கெட் லீக் ஊர் பொதுமக்கள் நாச்சிக்கவுண்டனூர்.
ஒய்என்சிசி பார்த்தீங்கன்னா பேட்டிங், ஜமைகன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ ஜமைகன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா பேட்டிங்க, ஒய்என்சிசி பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங்.
நோட்டீஸ். எங்களுக்கு பிச் ரெடி பண்ண எடுக்கல. பிச் ரெடி பண்றதுக்கு
ஸோ இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஓவர் ஃபஸ்ட் பால் தரையோட தரையா டாட்.
ஃபர்ஸ்ட் பால் மிகவும் அருமையாக அடிக்கப்பட வந்தா எந்த ஓட்டங்களும் இல்லை.
செகண்ட் பால் பெரிய சுத்து கேட்சா.
ஓவரின் இரண்டாவது பந்து மிகவும் அருமையாக அடிக்கப்படுவது சிக்ஸ் ஆக மாறுமா போராக மாறுமா? நல்ல ஃபீல்டிங் பா.
ஸோ அவங்க லைனில் தடுத்து போட்டு இருக்காருங்க.
பேக்கப்ல இருந்து நல்ல ஃபீல்டிங் பண்றாருப்பா. எத்தனை ஓட்டங்கள் பெறுகின்றனர்?
Good fielding, two run.
இரண்டு ஓட்டங்கள்.
So batsman பார்த்தீங்கன்னா டோனிங்க, அப்படி தான் ஜெர்சியில் போட்டுருக்கு. வா what a பாலுங்க, டாட். இந்த பால் கொடி ஏற்றிருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ கேட்சை விட்டுருக்காரு, ஒரு லைஃப் கொடுக்குறாங்க டோனிக்கு. சிங்கிள். இந்த பால் பெரிய சுத்து, டாட். ஓ சரியா கனெக்ட் ஆகலைங்க. சிங்கிள் ஓவர். ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா நாலு ரன் அடிச்சிருக்காங்க ஜமைக்கன்ஸ்.
இங்கே
பேரே வரலைங்க வாயில்.
இங்கே இரண்டாவது ஓவரில் முதல் பந்து முதல் பந்து முதல் பந்து வைடு ஜீவனாபா.
ஸோ ரெண்டாவது ஓவர் ஃபஸ்ட் பால் ஒயிட் ப்ளஸ் ஒரு சிங்கிள்ங்க பைஸில். ஸோ ஃபஸ்ட் பால் ரீ.
முதல் பந்து ரீபால்பா. நல்ல ஷாட். கண்டினியூஸா ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு.
சாரி நண்பா, கொஞ்சம் ஃபோன் ஹேங் ஆயிடுச்சு.
அந்த பந்து எடுத்து போடுங்க.
ரெண்டு பாலுக்கு ரெண்டு சிக்ஸரை வந்து பதிவு பண்ணியிருந்தார்.
ஃபீல்டரே எடுத்துட்டாருப்பா பந்து. நன்றி ஃபீல்டருக்கு நன்றி.
சாரி சாரி நண்பா, கோச்சிக்காத வீடியோ பார்த்துட்டு ஃபோன் கொஞ்சம் ஹேங் ஆயிடுச்சு, ஹீட்டுனால அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு.
எனது அருமை மச்சான் சவுந்தர் அவர்கள் வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த பால் விட்டிருக்காரு, டாட்.
டாட். இந்த பந்து டாட். அடுத்த பந்து டாட் பா டாட் பா டாட் பா.
பெரிய சுத்து டாட்டுங்க. ரெண்டு சிக்ஸ் அடித்தாலும் ரெண்டு பால் டாட்டா வீசியிருக்காரு பவுலர்.
அடுத்த பந்து அடுத்த பந்து அருமையாக அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸர்.
ஸோ இது குட் ஷாட்டுங்க, இது கண்டிப்பாக இருங்க.
இந்த பேட்ஸ்மேன் இது வரைக்கும் மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காருப்பா ஒரே ஓவர்ல.
ஆறுங்க, மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க கண்டிப்பாக டோனி ஓவர்.
நல்ல பேட்டிங் பா.
ஸோ ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க.
விக்கெட் விக்கெட் இழப்பு.
So third over first ball தரையோட தரையா, குட் ஃபீல்ட், சிங்கிள். இந்த பால் கொடி ஏற்றிருக்காரு பேக் திசையில், சிங்கிள். இந்த பால் லெக் பை டாட்டுங்க. வாவ் what a ஷாட்டுங்க. ஆறுங்க, வெளியேங்க, அது கண்டிப்பாக வெளியேங்க. டோனி பேட்ல இருந்து wow, bowler come back dot. Ball white, பெரிய சுத்து, கேட்சுக்கான வாய்ப்புங்க. ஸோ ஆளே இல்லை.
ஸோ ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். மூணு ஓவருக்கு முப்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் இன்னிங்ஸுடைய கடைசி ஓவர், முதல் பந்து. ஓ, ஸ்ட்ரெயிட் திசையில் அங்கே நல்ல ஃபீல்டிங்க. Single. Second ball wide, reball again wide. இந்த பால் டாட்டுங்க. ஸோ அம்பையர் செக் பண்ணி விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ லெஃப்ட்டு ஒய்டுங்க. இந்த பால் டாட். ஒய்டு போட்டாலும் டாட்டாக தான் போடுறாரு. ஸோ பேட்டில் இது வரைக்குமே படலை. இந்த பால் கேட்சுக்கான வாய்ப்பு தான். ஸோ கீப்பர் மிஸ் பண்ணி டாட் பால். இந்த பால் அடித்து அவர் மேலே பட்டுருக்குங்க. ஒரு சிங்கிள். போல்டுங்க, சரியான பாலுங்க. லாஸ்ட் ஓவர் நல்லா போட்டுருக்காருங்க, டெத் ஓவரை. ஸோ நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு target for Y N C C. So second innings start ஆயிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் ஆரியன்.
முதல் ஓவரின் முதல் பந்து
ஸோ ஃபஸ்ட் ஓவர் ஃபஸ்ட் பாலுங்க.
முதல் ஓவரின் முதல் பந்து மிகவும் அருமையாக வீசப்பட்ட பந்து. ஜி ஒன் வைட் அகல பந்து.
ஒயிட் ப்ளஸ் ஒரு single. So first ball ரீ ஸ்ட்ரெயிட் திசையில் கமிட்டியை நோக்கி இந்த பாலா.
மிகவும் அருமையாக ஸ்ட்ரைட்ல அடிக்கப்பட்ட பந்து. கட்டாய் கட்டாய் போரா போகுமா இல்லப்பா?
ஒரு ஃபீல்டு.
எத்தனை ஓட்டம் பெறாங்கன்னு மட்டும் பாருங்கப்பா.
ரெண்டு ரன்னுங்க. நல்ல ஒரு running, two run.
ரெண்டு ஓட்டங்கள் பா. நல்ல ரன்னிங்.
Second ball off திசையில்.
அடிக்கப்பட்ட வந்து கேட்சாக மாறுமா? நல்ல நல்லா கை வச்சு கேட்ச் பிடிக்க பார்த்தாருப்பா, பட் மிஸ் ஆயிடுச்சு.
ஐயோ, கேட்ச் பிடிச்சிருக்கலாம். ஸோ நல்ல ஒரு try, single. So next one wide.
அடுத்த பந்து மிகவும் அருமையாக வீசப்பட்ட பந்து அகல பந்து.
பண்ணுறாங்களா?
அடுத்த பந்து மிகவும் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
இந்த பால் வித்தியா கொடுக்காத பந்துங்க.
ஃபார்வர்ட்ல இருந்து எடுத்து அருமையா த்ரோ பண்றாரா?
ஓ, அங்கே அம்பேர் சிக்னல்.
என்னப்பா விக்கெட்டா ரன்னாப்பா? Wicket single.
So விக்கெட்டுங்க.
சூப்பரான ரன்னிங் பா இது. போலாமா?
எப்போ நேற்று மேட்ச்?
சாரிங்க, அது ஒரு சிங்கிள்ங்க,
ஆஃப் பண்ணிடுறேன்பா. அடுத்த பந்து அடுத்த பந்து
டாட். So next ball straight திசையில் கேட்சுக்கான வாய்ப்பா?
அஞ்சாவது பால் மிகவும் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா? கேட்ச் விக்கெட்.
நல்ல ஒரு கேட்சுங்க, விக்கெட்.
விக்கெட் என்ற முறையில் பேட்.
ஸோ அடுத்த நியூ பேட்ஸ்மேன். ஸோ ஒரு defence mind, leg bye,
அடுத்த பந்து மிகவும் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்து கீப்பரே ஓடி எடுத்து ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை, மன்னிச்சிருங்க, ஒரு ஓவர் முடிவுற்ற அணியின் எண்ணிக்கை
சிங்கிள். ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. Second over first ball
ஓடி ஹலோ.
leg bye, dot.
இந்த பந்து எந்த ஓட்டம் இல்லப்பா.
Second ball தரையோட தரையா, இன்னுமே ஃபீல்டர்ஸ் வரல.
சிக்காத்துல ஒரு பெரிய ஃபேக்டரி இருக்கு நம்மளுக்கு. அடுத்த பந்து என்னப்பா பவுலரே சிக்ஸ் தராரு.
Two run.
அருமை.
இந்த பால் கேட்சுக்கான வாய்ப்பு.
அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்கள் பெறுவாரா, ஒரு ஓட்டங்கள் மட்டும் பெறுவாரான்னு பார்ப்போம்.
ஸோ அங்கே ஆளே இல்லை, சேஃபாக லேண்ட் ஆயிருக்கு. ஒரு சிங்கிள்.
அங்க
ஸோ இந்த பால் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட்,
அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸ் ஆக மாறுமா? சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்.
ஆறுங்க.
நமக்கு இந்த சிக்ஸ் போன பால்லாம் எடுத்து கொடுக்குற நம்ம ஆர்மி அவர்களுக்கும் அடுத்த அடுத்த
குட் ஷாட். உள்ளே வந்த பாலை வெளியே தூக்கி போட்டார். இந்த பால் அதே திசையில் கேட்சுக்கான வாய்ப்பா?
மாறுமா? கேட்ச்.
நல்ல ஒரு டேகனுங்க.
நல்ல தடுப்பு கேட்ச்.
அதே திசையில் லைனில் வச்சு முடிச்சு விட்டுருக்காங்க. Good bowling. ரெண்டாவது ஓவருடைய கடைசி பந்து ஒரு எட்ஜு.
மிகவும் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கீப்பரால் மிஸ் செய்யப்பட்டு ஜி ஒன்னா சிங்கிளா டூவா
சிங்கிள்ங்க.
ஜி ஒன்னாப்பா என்னப்பா சிங்கிள்.
ஓவர். ஸோ ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க ரெண்டு விக்கெட்டை இழந்து YNCC. So இன்னும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பாலுக்கு இருபத்தி நாலு ரன் அடிக்கணும்.
இதோ பாருங்க, பன்னெண்டு ரன்ப்பா.
ஸோ மூணாவது ஓவர் முதல் பந்து ஒயிட். ஸோ ஃபஸ்ட் பால் ரீ குட் பவுலிங்க, ஏக்கர் முறையில் போட்டார்.
மனசு வச்சா மாறுது பந்து கொள்கிறோம்.
டாட். செகண்ட் பால் குட் ஷாட்டுங்க.
அருமை மிகவும் அருமையாக அடிக்கப்பட்ட வந்து கேட்சா சிக்ஸா ஃபோரா six.
அங்கே ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா? ஆறுங்க. நல்ல ஒரு அடி.
Good batting, good batting man.
இந்த பால் டாஸ் பாலை நல்லாவே பிக் பண்ணியிருந்துக்கலாம்.
நல்ல நல்ல ஷாட் இது.
தரையோட தரையா
ஸ்ட்ரைட் ரைட் ஃபுல் டாஸ் பால் இதை யூஸ் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் இந்த ஓவருக்கு
சிங்கிள். ஸோ ஒம்போதுக்கு பதினாறு. Wide wide.
It's wide.
So reball top எட்ஜுங்க,
மிகவும் அருமையாக சுத்தப்பட்ட பந்து. இந்த பந்து எத்தனை ஓட்டங்கள் பெறுகின்றனர்? இரண்டா, மூன்றா, நான்கா?
ஆளே இல்லை.
இந்த பந்திற்கு
சிங்கிள். இந்த பால் பெரிய சுத்து டாட்.
டாட். இந்த ball dot
Wow, what a delivery டாட்டுங்க.
dot இந்த பந்தும் டாட்.
Over. ஸோ இருபத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஆறு பாலுக்கு பதினஞ்சு ரன் அடிக்கணும்.
இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருபத்தி முதல் பால் போடப்பட்ட பந்து சிக்ஸா ஃபோரா இரண்டா மூன்றா நான்கா?
So last over first ball toss ball straight திசையில் Two run. So போன பால் பார்த்தீங்கன்னா நோ பாலுங்க.
ஃப்ரீ ஹிட்டுப்பா இந்த பால். ஆறு பாலுக்கு பதினஞ்சு அடிக்கணும்.
சப்ஸ்டியூட் இருந்திருக்காங்க, கண்டினியூ சொல்ல.
வைடா? வைட். வைடு போட்டதுனால ஓ
ஒயிட் ப்ளஸ் ஒரு சிங்கிள்ங்க. ஸோ அந்த பால் ஃப்ரீட்டு தாங்க. ஓ நல்லா போட்டிருக்காரு.
நல்ல நல்ல பந்துப்பா, நல்ல பந்துப்பா.
டாட்.
இந்த மாதிரி மிகவும் அருமையாக அடிக்கப்பட்ட இரண்டு ஓட்டங்கள் பெற்றால் நல்ல நல்ல மேட்சா இருக்கும்.
குட் ஷாட், சரியாக கனெக்ட் ஆகலை.
இரண்டா ஒன்னா மூணா? நல்ல ஃபீல்டிங்ப்பா தம்பி.
சிங்கிள்.
நல்லா
ஸோ நாலு பாலுக்கு எட்டு ரன் அடிக்கணும், ஒரு பாலுக்கு ரெண்டு ரன்.
மூன்றாவது பால் மிகவும் அருமையாக அடிக்கப்பட்ட கேட்சா?
ஸோ நல்லா அடித்தார் அங்கே கேட்சி. ஸோ கேட்சை மிஸ்ஸுங்க அங்கே.
கேட்ச் மிஸ் செய்து எத்தனை ஓட்டங்கள் பெற்றனர்? இரண்டு ஓட்டங்கள்.
டூ ரன். மூணு பாலுக்கு ஆறு.
ரெண்டு ரெண்டுமே எக்ஸ்ட்ரா தான் ராஜா.
ஸோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ இங்கே
எத்தனை ஓட்டங்கள் இந்த பந்திற்கு? நோபாலா? நோ பால் ஃப்ரீ விட்டு நோ பால் வேறப்பா. மேட்ச் பாருங்க, ஓவர் த்ரோவா?
ஸோ இங்கே ஓவர் த்ரோ.
No ball, no ball plus two, மூணு ரன்னுப்பா.
இப்போவே மூணு ரன் வந்துருச்சுங்க. நோ பாலுங்க இந்த பாலுக்கே பார்த்தீங்கன்னா.
சரியானது.
ஸோ இந்த பால் அகைன் ரீபால் போடணும்.
ஆர்கியூமெண்ட்ஸ் வேண்டாம்.
ஸோ மூணுக்கு மூணாக மாறுதுங்க.
மூணு பால் அப்படியே இருக்குது ராஜா.
ஸோ மேட்சை மாற்றின்னு இருக்காங்க.
மூணு பாலுக்கு மூணு ரன்னு,
ஸோ இங்கே இன்சைட் எட்ஜ் சிங்கிள்ங்க.
மூணு பாலுக்கு மூணு ரன்னு. சிங்கிளா? G one G one G one G one batsman.
back சைடில் அடிச்சிருக்காரு அதே திசையில்
அருமை. இதோட இந்த மேட்ச் டிராவில் முடிகிறது.
சிங்கிள்.
இன்னொரு பால் இருக்கு.
மேட்ச் ட்ராங்க. ஒன்றுக்கு ஒன்று அடிக்கணும்.
ஒரு பாலுக்கு ஒரு run.
So last ball. So இங்கே மேட்ச் வின் பண்ணுறாங்க YNCC.
விக்கெட் வித்தியாசம். பேட்டிங் டீம் நின்னுப்பா.
பேட்டிங் டீம் வின்னுங்க.